வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமிக் ஜீனியஸ் ஸ்வாட் மாஸ்டர் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ரோனன் இருக்கால, அவன் லொடலான் அப்படின்ற அந்த பிரிசனுக்கு போயிருப்பான். எதுக்காக அப்படின்னா, சிரிலா எடுவான் இவங்க ரெண்டு பேரையும் நம்ம ரோனன் தான் புடிச்சு கொடுத்திருப்பான். அவங்க ரெண்டு பேரோட அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கான ரிசல்ட்டை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த இடத்துக்கு போயிருப்பான். ஆனா போன இடத்துல அந்த எடுவான் பெருசா எதை பத்தியுமே சொல்லியிருக்க மாட்டான். அவங்களோட ஆர்கனைசேஷன் என்ன அப்படின்றத பத்தி மட்டும் தான் சொல்லியிருப்பான். ஆனா இவங்களுக்கும் அந்த அகாயிட்டேஸ்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம ரோனன் கேட்கும் போது அப்பதான் அவங்க மேல ஏதோ ஒரு கர்ஸ் இருக்கிறது அவனுக்கு தெரிய வரும். அந்த கர்ஸை கண்ட்ரோல் பண்ணி அந்த காரக்காவும் எல்லா கொஸ்டின்ஸையும் கேட்பாரு. ஆனாலும் கூட அந்த கர்ஸ்லயே அந்த அகாயிட்டேஸ் அப்படின்றத மென்ஷன் பண்ண உடனே அந்த கர்ஸ் வெடிச்சிரும். அதோட சேர்த்து அவனோட உடம்பு வெடிச்சிரும். சோ சிரிலாவை பார்த்து தான் ஹேண்டில் பண்ணும், அந்த கர்ஸை ரிமூவ் பண்ணிட்டு அப்புறமா இன்வெஸ்டிகேஷனை கண்டினியூ பண்றோம் அப்படின்னு சொன்னதுனால நம்ம ரோனனும் கிளம்பி வந்துருவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப போன சாப்டரோட எண்ட்ல நம்ம ரோனனுக்கு ஒரு கர்ஸ் இருக்கிறது நமக்கு தெரிய வந்திருக்கும். இப்ப அந்த ஒரு கர்ஸ் இருக்கிற காரணத்தினால நம்ம ரோனனுக்கு ஒரு மாதிரி கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ உடனே நம்ம நாபிரோஸ் பார்த்துட்டு என்னாச்சு, எதுவும் உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கும் போது, ஆமா நான் இங்க வந்ததுல இருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதுலயே முக்கியமா அந்த கர்ஸ் ரே இருக்குல்ல, அது நம்ம ரோனன் மேல கைப்பட்டு அந்த கர்ஸ் ரே மொத்தமா வெடிச்சதுல இருந்தே நம்ம ரோனனுக்கு ஒரு மாதிரி கண்ணு உறுத்திக்கிட்டே இருந்துச்சா. நார்மலா இது எப்ப நடக்கும் அப்படின்னா, ஒருத்தவங்க உடம்புல இருக்கிற கர்ஸ் அது கொஞ்சம் கொஞ்சமா வீக்கன் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா அப்ப வரக்கூடிய சிம்டம் தான் இது, இந்த மாதிரி கண்ணு உறுத்துறதெல்லாம். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம ரோனனுக்கு இந்த மாதிரி ஒரு கர்ஸை யார் வச்சிருப்பா, இதுதான் இப்ப பிரச்சனையே. இதை பத்தி நம்ம நாபிரோஸ் கேட்கும் போது நம்ம ரோனனுக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவா. ஏன்னா நம்ம ரோனன் அவனோட போன வாழ்க்கையிலையும் சரி இந்த வாழ்க்கையிலையும் சரி இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை பண்ற அளவுக்குலாம் அவன் யார்ட்டையுமே பிரச்சனை பண்ணது இல்லையா. அவன் ரொம்ப ரொம்ப பரம சாது. அதுவும் எந்த விதமான பிரச்சனைக்கும் போகாம யாருக்கிட்டையும் வம்பு வச்சுக்காம இருக்கிறதுலே நல்ல பிள்ளையா அடக்கமா இருப்பானா. அந்த மாதிரி இருக்கிற பையனுக்கு யாரு போய் காசு வைப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிப்பான். ஆனா அந்த அடக்கமான பையனை ஏற்கனவே நம்ம நாபிரோஸ் கிளாஸ்ல பாத்துட்டாங்க. ஒரு நாள் கிளாஸுக்கு வந்ததுக்கே அங்க இருக்கிறவங்க எல்லாரும் மிரட்டி வச்சிருப்பான். அப்ப நம்ம ரோனனும் நாபிரோஸ் கிட்ட நன்றி சொல்லிக்கிடுவான். எதுக்காக அப்படின்னா, அந்த லொடலான்ல இருக்குல்ல, அங்க அந்த காரக்காவை ஆரம்பத்துல பார்க்கும்போது கொஞ்சம் டவுட்டா தான் நம்ம ரோனனுக்கு இருந்துச்சு. ஆனா போக போக அவர் மிரட்ட ஆரம்பிச்ச உடனே நம்ம ரோனனே செய்யாத தப்பு எல்லாத்தையும் சொல்லியிருப்போமோ அப்படின்னு சொல்லி பயப்பட ஆரம்பிச்சா. கடைசியில நம்ம நாபிரோஸ் தான் வந்து காப்பாத்துனாங்க. அதுக்கு தான் நன்றி கேட்பா. அப்போ உடனே நாபிரோஸ் சொல்லுவாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, ஏன்னா என்ன இருந்தாலும் இன்ஸ்ட்ரக்டா நான் என்ன பண்ணுமோ அதை மட்டும் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. இப்போ நம்ம ரோனனுக்கு இவங்க உண்மையிலே எவ்வளவு நல்லவங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஆனா இப்பதான் ஒரு ஸ்ட்ரேஞ்சான கொஸ்டினே வருது. அது என்ன அப்படின்னா, இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க, ஒரு ஸ்வாட் சைட் அளவுக்கு ஸ்கில்டான ஆளா இருக்காங்க, ஆனா இந்த மாதிரி இருக்கிறவங்க போன லைஃப்ல எங்கதான் போனாங்க? இவங்க ஏன் அந்த அகாயுட்டோட போர்ல கலந்துக்கவே இல்ல? இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் என்ன ஆயிருப்பாங்க? ஒருவேளை நெபுலா கிளாஷியர் தான் ஏதாவது பண்ணிருக்குமோ? அப்படி இல்லைன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிக்க ஆரம்பிச்சிருவா. இப்ப மறுபடியும் நம்ம பிலியனே காட்டிடுவாங்க. சோ நம்ம ரோனன் மறுபடியும் பிலியனுக்கு வந்துருவா. பிலியன்ல ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிருப்பான். அது என்ன அப்படின்னா, இந்த மேஜிக் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ட்ரெயின் பண்றதுக்குன்னு ஒரு ஏரியா இருக்கும். அதோட பேரு ஷெரி ஃபாரஸ்ட். அந்த இடத்துலதான் பில்லர் பார்க்னு ஒரு இடம் இருக்கு. இப்போ ஒரு முக்கியமான வேலையா நம்ம ரோனன் அங்க போயிருப்பான். ஆனா அங்க போனதும் நம்ம ரோனனை welcome பண்றதுக்காக அங்க ஏற்கனவே ஒருத்தவங்க வெயிட் பண்ணுவாங்க. அவங்க யார் அப்படின்னா, அவங்க உடனே நம்ம ரோனனை பார்த்துட்டு, ரோனன் அன்னைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் பாக்குறோம், எப்படி இருக்க, உனக்கு எல்லாம் ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோனனை பார்த்து ரொம்ப சந்தோஷமா கேட்பாங்க. நம்ம அடேஷான் தான். நம்ம அடேஷானை பார்த்த உடனே நம்ம ரோனனுக்கு ஆனா ஆமால நம்ம கிராண்ட் கமாண்டரோட பிரச்சனையை மறந்தே போயிட்டோமே. ஆமா இவங்களோட லைஃப்ல அப்படி என்னதான் பண்றது, இவங்ககிட்ட போய் தக்கவே சொல்லாமா, என்ன பண்றதுனே தெரியலையேன்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிக்க ஆரம்பிச்சிருவா. ஏன்னா இன்னும் போயிட்டா அவங்க கிட்ட அந்த முக்கியமான விஷயத்தை பத்தி அவன் பேசவே இல்லை. அந்த ஒரு காரணத்தினால சரி அப்புறமா பாத்துக்கலாம், நல்லா இருக்கேன், ஆமா நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கேட்பா. அப்போனே அடேஷான் சொல்லுவாங்க, ஆக்சுவலா அன்னைக்கு நடந்த அந்த பிரச்சனைக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருமே என்கிட்ட நல்ல விதமா மட்டும்தான் நடந்துக்கிறாங்க. அதே முக்கியமா அந்த கார்டன் இருக்கானே அவன் என்னை பார்த்தாலே பயந்து பயந்து ஓடிக்கிட்டு இருக்கா. இருந்தாலும் எல்லாம் ஓகே, ஓரளவு நல்லா தான் போகுது, அந்த அளவுக்கு ஒன்றும் தப்பான ஃபீலிங் மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லாம் நம்ம பையன் பண்ண வேலை தான், எல்லாரையும் மிரட்டு மிரட்டு மிரட்டி விட்டுட்டான். அது ஒரு நாள் போனதுக்கு. இப்ப நம்ம ரோனன் எதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கான் அப்படின்னா, இந்த பில்லர் பார்க்க தாண்டி தான் ஒரு முக்கியமான ப்ரொஃபசரோட ஆபீஸ் இருக்கு. அந்த ப்ரொஃபசரை பாக்குறதுக்காக தான் வந்திருக்கான். அதுவும் தன்னோட கர்ஸை ரிமூவ் பண்ணும் அப்படின்றதுக்காக. அந்த ப்ரொஃபசர் யாருன்னா செக்ரெட், மாயா செக்ரெட். இப்ப அவங்கள பாக்குறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கான். இப்ப இந்த இடத்துல நார்மலா நான் மேஜிக் ஸ்டூடெண்ட்ஸ் வரவே மாட்டாங்க. சோ அந்த ஒரு காரணத்தினால அந்த ப்ரொஃபசரோட ஆபீஸ் எங்க இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியாது. சோ நம்ம அடேஷான் வேற ஒரு மேஜிக் ஸ்டூடெண்ட் கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்பாங்க. இப்ப அந்த மேஜிக் ஸ்டூடெண்ட் இங்க வந்துகிட்டு இருக்கிறதா அவங்க சொல்லுவாங்க. கரெக்டா அதுவும் வந்த உடனே நேரா நம்ம அடேஷானை கட்டி பிடிச்சு, அடேஷான் உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது யார் தெரியுமா? இவளை ஏற்கனவே நம்ம ரோனன் பார்த்திருப்பா, அந்த எலிசபெத் அகாலுஷியா. நம்ம ரோனன் கிட்ட கூட இன்வைட் பண்ணால என்னோட ஃபேமிலியில வந்து சேர்ந்துக்கோ அப்படின்னு. இப்ப அவதான் இங்க வந்திருப்பா. அப்ப அடேஷானு கேட்பாங்க, நான் ஒரு முக்கியமான வேலையா ப்ரொஃபசர் செக்ரெட்டை பார்க்கணும் வந்திருக்கேன், ஒரு ஃப்ரெண்டுக்காக ஒரு வேலை இருக்கு, ஆனா உன்னை எதுவும் நான் தொந்தரவு பண்ணிடலையே, உனக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கும் போது அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல அடேஷான், நான் நீ எப்ப கூப்பிட்டாலுமே வருவேன். ஆமா இப்ப எதுக்காக வந்திருக்க, ப்ரொஃபசர் செக்ரெட்டை நீ எதுக்காக பார்க்கணும் அப்படின்னு அங்க அவ்வளவு டெரரா பேசினவ இங்க இந்த மாதிரிலாம் பேசுவாளா? இது எல்லாத்தையும் நம்ம ரோனன் பாத்துருவான். அப்ப அவளும் திரும்பி நம்ம ரோனனை பாப்பா. நம்ம ரோனன் நோக்க அவளும் நோக்க நம்ம ரோனனுக்கு என்ன பேசுறதுனே தெரியாது. அப்போ உடனே நம்ம ரோனனும் நான் தான் கூப்பிட்டேன், எப்படி இருக்க எலிசபெத், இல்ல இல்ல எலி அப்படின்னு உடனே, நீ என்ன இங்க வந்த, அடே ஐயோ பார்க்க கூடாதெல்லாம் பாத்துட்டானே, ஐயோ பாத்துட்டான் பாத்துட்டான் அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடும். இப்ப எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி அந்த ப்ரொஃபசர் செக்ரட்டரியோட ஆபீஸ்க்கு அந்த எலிசபெத் கூட்டிட்டு வந்துருவா. அப்ப நம்ம ரோனன் அந்த இடத்த பாப்பானா அந்த இடம் ஒரு மாதிரி க்ளூமியா இருக்கும். அதை பார்த்த உடனே நம்ம ரோனன் சொல்லுவான், இந்த இடத்த பாக்கிறதுக்கு ஒரு மாதிரி டவுட்டா இருக்கே, ஒருவேளை நான் பார்க்க கூடாத பாத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை இங்க புதைக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கியா எலி அப்படின்னு கேட்கும் போது, சை நீ முதல்ல என்னை எலின்னு கூப்பிடாதடா, நீ யாரா எலின்னு கூப்பிடுற, நான் எதுக்கு உன்னை புதைக்க கூட்டிட்டு வரேன், இந்த இடம் தாண்டா அது, வாயை மூடிட்டு வாடான்னு சொல்லி கூட்டிட்டு போகும். இப்ப நம்ம ரோனனுக்கு ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சு போச்சு, அடேஷான் எப்படி அக்காலுஷியால சேர்ந்தாங்க அப்படின்னு. கண்டிப்பா இந்த எலிசபெத்னாலதான் சேர்ந்திருப்பாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் அந்த ஒரு ஆபீஸ்க்குள்ள உள்ள போவாங்க. அது ஒரு சின்ன கேபின் மாதிரி தான். ஆனா உள்ள போன உடனே ஒரே ஒரு வயசான அம்மா சேர் போட்டு உட்கார்ந்து அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கும். அதை பார்த்த உடனே நம்ம ரோனன் கேட்பான், இங்க யாருமே இல்லையே, ஒருவேளை அவங்க தான் ப்ரொஃபசர் செக்ரட்டரி அப்படின்னு. அப்போ உடனே அந்த எலிசபெத் சொல்லும், இல்ல நம்ம இன்னும் உங்களோட ஆபீஸ்க்கு போகல, இன்னொரு ஒரு முக்கியமான ஸ்டெப் இருக்கு, ஆனா ஜஸ்ட் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன், இப்ப என்ன நடந்தாலும் என்ன நீ பார்த்தாலும் எதுவுமே பண்ணிராத, எதுவும் முட்டாள்தனமா பண்ணிராதன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த வயசான அம்மா இருப்பாங்கல்ல அவங்க பக்கத்துலயும் கூட்டிட்டு போயிட்டு ஒரு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிடும். அந்த மந்திரம் எல்லாம் சொல்லி முடிச்ச உடனே ஓப்பன்னு சொல்லும். ஃபர்ஸ்ட் எதுவுமே நடக்காது, எல்லாமே அப்படியே தான் இருக்கும். ஆனா டக்குன்னு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வயசான அம்மா இருந்தாங்கல்ல அவங்களோட வாய் ரொம்ப பெருசா ஓபன் ஆக ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு பெருசா அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே உள்ள போற அளவுக்கு ரொம்ப பெருசா ஓபன் ஆகும். அதை பார்த்த உடனே நம்ம ரோனனுக்கே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடும். இது என்னது, இது என்ன காட்சியா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, வெயிட் பண்ணு, இப்பதான் நம்ம உள்ள போறோம் ப்ரொஃபசரோட ஆபீஸ்க்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு சொடக்கு போட்ட உடனே இவங்க ரெண்டு பேரும் அந்த வாய்க்குள்ள போய் உண்மையான ப்ரொஃபசரோட ஆபீஸ்க்கு போயிருவாங்க. இதுதான் ப்ரொஃபசர் செக்ரெட்டோட ஆபீஸ். இப்ப இந்த இடத்துக்கு வந்த உடனே ஒரு பெரிய லைப்ரரி மாதிரி இருக்கும். அந்த இடத்துல கரெக்டா பின்னாடி ஒருத்தவங்க மேல பறந்து வந்துகிட்டு இருப்பாங்க. அவங்க உடனே நம்ம ரோனன் பக்கத்துல வந்து, உன்னை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, கண்டிப்பா உன்னோட உடம்புல ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் இந்த கான்டினென்ட்டோட பெஸ்டான கர்ஸ் மேஜ் மாயா செக்ரெட். இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கு மக்களே. அது என்ன அப்படின்னா, இவங்களுக்கு ஜஸ்ட் 83 வயசு. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜஸ்ட் 83 வயசு மட்டுமே. அப்ப இந்த ஒரு உருவத்தை பார்த்த உடனே நம்ம ரோனனுக்குமே ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கும். இது யார் இந்த குழந்தை, இந்த குழந்தையா செக்ரெட் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது உடனே அவங்களும் சொல்லுவாங்க, நீ ரொம்ப ஆச்சரியப்படாத, நீ எதை பார்த்து ஆச்சரியப்படுறன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, ஆனா இந்த பாடி உண்மையிலேயே ஒரு 80 வயசுக்கு மேலேயாவது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது 80 வயசா? உங்களை பார்த்தா 8 வயசு மாதிரி தெரியுதே, உண்மையிலேயே நீங்க 80 வயசா? இந்த அளவுக்கு இருக்க முடியாதேன்னு சொல்லும் போது, இரு இரு, நம்ம அதை பத்தி எல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், ஆனா முக்கியமான ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு டக்குனு ஒரு சொடக்கு போடுவாங்க. அப்படி போட்ட உடனே நம்ம ரோனனோட உடம்புல இருக்கிற எல்லா கர்ஸும் வெளில வர ஆரம்பிச்சிடும். ஒரு மாதிரி திருட்டு மாதிரி அப்படியே மொத்தமான ரோனனை சுத்த ஆரம்பிச்சிடும். இதுதான் நம்ம ரோனனோட உடம்புல இருக்கிற கர்ஸ். இதை பார்க்கும்போது அந்த செகண்ட் கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். ஏன்னா இத்தனை கர்ஸ்மே ஒரே ஒரு பாடியில இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கவே இல்ல. அதுவும் இல்லாம இங்க இருக்கிற ஒவ்வொரு கர்ஸோட ஆரிஜின்மே கிட்டத்தட்ட ஏன்ஷியன்ட் மேஜிக்கு அப்படி ஈடானது. அப்படி ஒரு கர்ஸை தொடுறது உண்மையே ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். சோ இதை எடுக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே நம்ம ரோனன் கேட்பான், அப்படின்னா உங்களால இந்த கர்ஸை லிஃப்ட் பண்ண முடியாதா, அப்புறம் எதுக்காக நான் இங்க வந்தேன் அப்படின்னு. அப்போ உடனே சொல்லுவாங்க, இரு இரு, இதை தொடுறதுதான் நான் கஷ்டம்னு சொன்னேன், ஆனா நானும் ப்ரிப்பரேஷனோட தான் வந்திருக்கேன், சோ எல்லாத்தையும் என்னாலே பண்ணிட முடியும்னு சொல்லி டக்குன்னு ஒரு மானா சர்க்கிள நம்ம ரோனனுக்கு கீழே ஆன் பண்ணுவாங்க. ஒரு பெரிய மானா சர்க்கிள ஆக்டிவேட் பண்ணுவாங்க. இப்போ உடனே நம்ம ரோனன் கிட்ட சொல்லுவாங்க, ரோனன், இப்போ உன்னோட உடம்புல இருக்கிற கர்ஸ் எல்லாத்தையும் நான் மெட்டீரியலைஸ் பண்ண போறேன், அதாவது அது எல்லாத்துக்கும் ஒரு உருவம் கொடுக்க போறேன். அப்படி உருவம் கொடுத்து அது எல்லாத்தையும் உன்னோட மைண்ட் ரேமுக்கு அனுப்பிச்சு வச்சு உடனே இங்க அனுப்பி வைக்க போறேன். இப்போ நீ பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும் தான், அந்த கர்ஸோட சோர்ஸை கண்டுபிடிச்சு அதை நீ ஸ்லைஸ் பண்ணும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, அது சோர்ஸ் என்னன்றது எனக்கு தெரியாதே, அப்புறம் எப்படி என்னால பண்ண முடியும்னு சொல்லும் போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஏன்னா நீ அதை பாத்தீங்கன்னா கண்டிப்பா உனக்காவே தானாவே தெரிய வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோனனையும் நேரா அவனோட மைண்ட் ரேமுக்குள்ள அனுப்பிச்சு வச்சிருவாங்க. நம்ம ரோனன் டக்குன்னு மைண்ட் ரூமுக்குள்ள வந்த உடனே ஒரு மாதிரி எல்லாமே பச்சை பசேல்னு தெரியும், அவனோட ஊர் மாதிரியே தெரியும். டக்குன்னு நம்ம ரோனன் திரும்பி பார்த்தா அங்க அவனோட வீடு இருக்கும். என் உடம்புல இருக்கிற கர்ஸ் இங்கேயா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த நேரத்துல அம்மா நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் கேட்கும். ஏதோ ஒரு சின்ன பொண்ணோட வாய்ஸ். நம்ம ரோனன் என்ன ஏதுன்னு திரும்பி பார்ப்பான். பார்த்தா அது அவனோட அக்கா ஐரில். அவனோட அக்கா ஐரில் சின்ன வயசுல எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருப்பாங்க. நம்ம ரோனனுக்கு ஒண்ணுமே புரியாது. இப்ப அந்த ஐரில ஃபாலோ பண்ணிட்டு நம்ம ரோனனும் அந்த வீட்டுக்குள்ள போவான். உள்ள போன உடனே அவங்க அக்கா இருக்காங்கல்ல, அவங்க நேரா பக்கத்துல இருக்கிற ஒரு தொட்டியில பாத்துட்டு, அம்மா இவன் ஏன் எப்பயுமே தூங்கிக்கிட்டே இருக்கான், இவன் எந்திரிக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி உள்ள தூங்குற ஒரு குழந்தைய பத்தி கேட்பாங்க. அப்போ உடனே அவங்க அம்மாவும் சொல்லுவாங்க, குழந்தைங்கன்னா அப்படிதான் இருக்கும் ஐரில், அதுவும் இல்லாம நீயும் பிறக்கும் போது அப்படிதான் இருந்த, தூங்கினா மட்டும்தான் குழந்தைங்களால ரெஸ்ட் எடுத்து நல்லா வளர முடியும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்ம ரோனனுக்கு இது என்னன்றது நல்லா புரிஞ்சிடும். தான் பிறந்தப்ப இந்த வீடு இந்த மாதிரிதான் இருந்திருக்கணும், அவங்க அம்மாவும் இங்கேதான் இருந்திருக்கணும். ஆனா ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா அந்த தொட்டில தூங்குற குழந்தை தான் தானான்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருவா. ஏன்னா நம்ம ரோனனுக்கே அது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும். தான் பிறக்கும் போது இப்படியா இருந்தோம், நான் பிறக்கும் போதே ஏன்டா இந்த சனியன் பிறந்துச்சு, இதை எப்படியாவது கொண்டு போய் தொலைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்களா நான் நினைச்சேன், இப்படியா நான் இருந்தேன், இவ்வளவு நல்ல குழந்தையாவா அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிப்பான். இப்ப அந்த நேரத்துல அந்த வீட்டுக்கு இன்னொரு ஒரு உருவம் வரும். இந்த உருவம் வந்த உடனே நம்ம ரோனன் இருக்கான்ல, இப்ப இருக்கிற ரோனன், அவனால அசையவே முடியாது.
அவனோட பாடி அசையவே அசையாது. இப்ப அந்த உருவம் ஒரு மாதிரி க்ளூமியா இருக்கும். அதோட அந்த முகமும் நம்ம ரோனனுக்கு தெளிவா தெரியவே தெரியாது. அந்த உருவத்தை பார்த்ததும் உங்க அம்மாவும் அக்காவும் என்ன சொல்லி கூப்பிடுறாங்க அப்படின்றதும் நம்ம ரோனனுக்கு கேட்காது. அதே மாதிரி அந்த உருவம் என்ன பேசுது அப்படின்றதும் நம்ம ரோனனுக்கு கேட்காது. அது ஒரு மாதிரி அந்த உருவம் ஏதோ ஒண்ணு பேசிட்டே இருக்கும் போது டக்குன்னு அவங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்க அம்மாவை ஏதோ மாதிரி கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். உடனே அவங்க அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அப்ப அவங்க அக்காவுக்கு ஒண்ணுமே புரியாது. என்னாச்சு அம்மாவுக்கு என்னாச்சு அப்படின்னு அந்த உருவத்தை பார்த்து கேட்கும் போது டக்குன்னு அவங்க அக்காவை ஏதோ மாதிரி கண்ட்ரோல் பண்ணும். டக்குன்னு அவங்க அக்காவும் கீழே விழுந்துரும். அதை பார்த்ததும் நம்ம ரோனனுக்கு ரொம்ப கோவம் வரும். ஏன்னா ஐடில் மேல யார் கை வச்சாலும் நம்ம ரோனன் சும்மா இருக்க மாட்டான். யாரா நீ, எதுக்காக இதெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கத்திக்கிட்டே இருப்பான். அப்ப அந்த நேரத்துல அந்த உருவம் இருக்குல்ல, அதோட கையில நிறைய கர்சஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த குழந்தை ரோனனுக்கு எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதே கர்சஸ் தான் அந்த செக்ரட்டரியோட ஆபீஸ்ல தன்னோட உடம்புல இருந்து வெளில வரத நம்ம ரோனன் பார்த்திருப்பான். அப்ப இதுதான் அந்த கர்ஸோட சோர்ஸ் அப்படின்றத நம்ம ரோனன் புரிஞ்சுக்கிட்டா. இப்ப இதே நேரத்துல வெளில இந்த மைண்ட் ரேல்ல நம்ம ரோனனுக்குள்ள அனுப்புறாங்கல்ல, இப்ப நம்ம ரோனனை அந்த மைண்ட் ரேல்ல புடிச்சு வச்சிருக்கணும் அப்படின்னா அதுக்கு அவங்களோட எல்லா மானாவையும் நம்ம செக்ரெட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எங்க இவனோட உடம்புல இருந்து அந்த கர்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்றதுக்குள்ள தன்னோட மானாவே நம்ம காலி ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்ரெட் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இது எல்லாத்தையும் கேட்ட உடனே அந்த எலிசபெத் இருக்கால, ப்ரொஃபசர் உங்களாலே பண்ண முடியாதுன்னா அந்த அளவுக்கு இது ஸ்ட்ராங்கான கர்ஸா? ஆமா, இவனோட உடம்புல அப்படி எத்தனை கர்ஸ் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பா. அப்போடே இந்த செக்ரெட்டும் இரு பாப்போம், அட்லீஸ்ட் நம்ம கணக்கு வச்சு பார்த்தோம்னா ஒரு 10 கர்ஸாவது இவனோட உடம்புல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது 10? 10னா ப்ரொஃபசர் உங்களுக்கே கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா 10 கர்ஸையும் லிஃப்ட் பண்றதுன்றது உண்மையிலேயே உங்களோட மானாவை மொத்தமா ட்ரெயின் பண்ணிருமே சொல்லும் போது இரு இரு, அது பிரச்சனையே கிடையாது. ஒருவேளை 10 கர்ஸையும் ரிமூவ் பண்ண போதுனா என்னோட மொத்த மானா போனாலும் பிரச்சனை இல்ல, அதுக்கப்புறமா நான் ரெக்கவர் பண்ணிக்கலாம். ஆனா பிரச்சனையே என்ன தெரியுமா, இப்ப நான் 10 கர்ஸை ரிமூவ் பண்ணல, இப்ப நான் ட்ரை பண்றதெல்லாம் வெறும் ஒரே ஒரு கர்ஸ் கிட்ட மட்டும் தான். ஒரு கர்ஸை ரிமூவ் பண்றதா நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த உருவம் இருக்குல்ல, அது நம்ம ரோனன் மேல கர்ஸ் போடுறத நம்ம ரோனன் அவன் கண்ணாலே பார்ப்பான். அந்த குழந்தைக்கு அந்த கர்ஸை போட்டுருவான். போட்டு முடிச்ச உடனே அந்த உருவம் அந்த இடத்துல இருந்து ஏதோ ஒண்ணு அந்த குழந்தைய பார்த்து சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே போயிடும். அந்த வீட்டுல இருந்து போனதுக்கு அப்புறம் தான் நம்ம ரோனனால அவனோட உடம்ப அசைக்கவே முடியும். ஏன்னா அவ்வளவு நேரமும் ஒரு மாதிரி கன்ஃபைன்டு ஸ்டேட்ல இருப்பான். இப்ப நம்ம ரோனன் அவனால அசைய முடிஞ்ச உடனே வேக வேகமா போயிட்டு அவங்க அம்மாவே ஐரிலி பார்ப்பான். ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் ஆயிருக்காது, ஜஸ்ட் அவங்க தூங்கிட்டு மட்டும் தான் இருப்பாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ரோனனுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். இருந்தாலும் நம்ம ரோனன் இந்த மைண்ட் ரேமுக்கு எதுக்காக வந்தான், அவன் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த கர்ஸோட சோர்ஸ் அவன் அழிக்கணும். சோ அந்த கர்ஸோட சோர்ஸ் வெளில போயிருக்கான், அவனை கொன்னா மட்டும்தான் இது எல்லா பிரச்சனையும் முடியும்னு சொல்லிட்டு நம்ம ரோனனும் வெளில போகணும்னு முடிவு பண்ணுவான். போயிட்டு அந்த கதவை திறந்துட்டுலாம் இல்ல, அந்த கதவை உடைச்சுக்கிட்டு வெளில போவான். ஆனா வெளில போனா நம்ம ரோனனுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம். அது என்ன அப்படின்னா, அந்த கர்ஸோட அந்த சோர்ஸ் இருக்குல்ல, அது நம்ம ரோனனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலா அந்த உருவம் நம்ம ரோனன் வருவான்னு தெரிஞ்சு அங்கேயே வெயிட் பண்ணும். நம்ம ரோனனும் அதுகிட்ட போய் பேசுவான். ஆனா நம்ம ரோனனை பார்த்து அது எதுவுமே சொல்லாது. நம்ம ரோனன் என்ன கேட்டாலும் அமைதியாவே இருக்கும். அது அமைதியா இருக்கிறத பார்த்த உடனே நம்ம ரோனன், நீ எதுவுமே பேச மாட்டீல, ஆனா நீ என் கண்ணு முன்னாடி என் ஃபேமிலி மேல நீ கை வைப்ப, அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா, நான் உன்னை உயிரோட விட மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ரோனன் வேக வேகமா அதுகிட்ட சண்டை போடுறதுக்காக வருவான். அதை மொத்தமா காலி பண்ணியிருந்தா வருவான். ஆனா அந்த கர்ஸ் சளைச்சது கிடையாது. அது டக்கு கையில ஒரு ஸ்வாட் எடுத்து நம்ம ரோனன் கூட சண்டை போட ஆரம்பிச்சிடும். நம்ம ரோனனுக்கு ஈக்குவலான அளவு ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை யூஸ் பண்ணும். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம ரோனனை விட அதிகப்படியான டெக்னிக்ஸையும் பவரையும் யூஸ் பண்ணும். அந்த ஒரு காரணத்தினால சண்டை போக போக நம்ம ரோனனை ஓவர் பவர் பண்ண ஆரம்பிச்சு நம்ம ரோனனே ஒரு கட்டத்துக்கு கார்னர் பண்ண ஆரம்பிச்சிடும். நம்ம ரோனனால ஒரு கர்ஸ் ஸ்வாடை யூஸ் பண்ணுது அப்படின்றதே ஏத்துக்க முடியாது. ஆனா அது தண்ணியை ஓவர் பவர் பண்ணுதான்னு நம்ம ரோனனுக்கு அது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். இப்ப நம்ம ரோனன் அது ஓவர் பவர் பண்ண ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல நம்ம ரோனனுக்கு அதிகப்படியான டேமேஜ் கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து போக ஆரம்பிச்சிடும். நம்ம ரோனனால ஒண்ணுமே பண்ண முடியாம அவன் அங்கேயே கீழே விழுந்துருவான். இப்ப அது போக ஆரம்பிச்ச உடனே நம்ம ரோனன் தன்னால எதுவுமே பண்ண முடியலையா, தன்னால தன்னோட ஸ்வாடை வச்சு அவனை ரீச் பண்ணவே முடியலையா என்ன, இதை இப்படியே விட்டுற முடியாது, நான் இப்படியே அழுதுகிட்டு இருக்க போறது இல்ல, இப்பவே எந்திரிச்சு அவனை ஏதாவது பண்ணி ஆகணும், நான் அவன்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ரோனன் இது இன்னும் முடியல அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு நிப்பான். அப்ப நம்ம ரோனன் அந்த உருவத்தை பார்த்து கேட்பான், இது எல்லாத்தையும் நீ எதுக்காக பண்ண? ஐரிலும் சரி அம்மாவும் சரி எல்லாரையும் அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க, எல்லார்கிட்டையும் அந்த மாதிரியான அஃபெக்ஷனை காட்ட மாட்டாங்க, ஆனா உன்கிட்ட காட்டினாங்க. ஐரில் என்ன பார்க்கும் போதெல்லாம் எப்படி ஒரு பாசத்தோட பாப்பாலோ அதே மாதிரிதான் உன்னையும் பார்த்தா. அப்படின்னா நீ யாருன்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு, நீ அவன் தானே, நீ இது எல்லாத்தையும் எதுக்காக பண்ணணும்? ஆனாலும் நான் இவ்வளவு கேட்டாலும் நீ எந்த பதிலும் சொல்ல மாட்டீல. அம்மாவும் ஐரிலும் உன்னாலதான் இங்க கவலையா இருந்தாங்க, ஆனா அதுக்கான எந்த ஒரு விளக்கத்தையும் நீ கொடுக்கவே மாட்டீல. நீ ஏன் மேலே ஒரு கேர்ஸை வச்சிருக்க, அது கூட உன்கிட்ட விளக்கமே கிடையாது. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் நீ எங்களோட அப்பான்னு சொல்லிக்கிறதுல உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டுட்டு அங்க இருந்து நம்ம ரோனன் வேக வேகமா அவரை வெட்டுறதுக்காக வருவான். ஆக்சுவலா இவர் தான் ரோனனோட அப்பா. இப்ப இவரு நம்ம ரோனன் அப்பான்னு கூப்பிட்ட உடனே அவர் எதுவுமே பேசாம அப்படியே நின்றுவாரு. நம்ம ரோனன் அவரோட தலையை வெட்டிடுவா. அப்படி வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ரோனனோட அந்த கேர்ஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிச்சிரும். அந்த உருவம், அதாவது அவங்க அப்பா கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சிருவாரு. இப்ப நம்ம ரோனன் அந்த இறந்த அந்த தலையை பார்த்து சொல்லுவா, நீ எதுவுமே சொல்லணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா அது எல்லாத்தையும் நானே தேடி கண்டுபிடிச்சுக்கிறேன், இப்போதைக்கு நீ என்னோட பாடியை விட்டு போனா போதும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அது சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ரோனன் திருப்பி அவனோட ரியல் லைஃப்ல எந்திரிப்பான். அவன் மைண்ட் ரியல்ல இருந்து வெளில வந்துருவான். அவன் வெளில வந்த உடனே என்னாச்சு, எல்லாம் சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கும். டக்குன்னு ஒரு செகண்ட் தான் எங்க வந்திருக்கோம் அப்படின்றதே நம்ம ரோனனுக்கு புரியாது. அப்போ உடனே பின்னாடி இருந்து நம்ம செக்ரெட் வந்து, ரோனன் நீ எந்திரிச்சியா, உனக்கு எல்லாம் இப்போ ஓகே தானா, நீ எப்படி ஃபீல் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம ரோனன் அப்படியே பொறுமையா திரும்பி பார்த்துட்டு, ஆமா நீங்க யாரு, நீங்க இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்புறம் தான் நம்ம ரோனன் நல்லா உற்று கவனிப்பான். அப்பதான் தெரிய வரும், ஓஹோ நீங்க ப்ரொஃபசர் செக்ரெட் தானே, ஆமா நீங்க என்ன இப்படி மாறிட்டீங்க, அதுக்குள்ளே வயசாயிட்டீங்களா, ஒருவேளை இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணமான்னு கேட்கும்போது, இரு இரு நீ என்னை கண்டுபிடிச்சிட்டியா, அது உண்மையிலே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு, ஆனா நான் ஒன்னாலாம் ஒன்னும் வயசாகல, இதுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, ஆமா அதெல்லாம் விட்டுரு, முதல்ல உனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லு, உன்னால எதையாவது ஃபீல் பண்ண முடியுதான்னு கேட்கும்போது அப்பதான் நம்ம ரோனன் சொல்லுவான், ஆமா நான் உண்மையிலேயே உங்களை ஆரம்பத்துல பார்க்கும்போதே நீங்க சாதாரண ஆளா இருக்க மாட்டீங்கன்றது எனக்கு ஆரம்பத்திலே புரிஞ்சிருச்சு, ஆனா இப்ப அதுவே அண்டர் ஸ்டேட்மெண்ட் எனக்கு தோணுது, ஏன்னா உங்களோட பவரை இப்பதான் என்னால ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னா எல்லாமே பிளான் பண்ண மாதிரி தான் நடந்திருக்கு. சரி நீ என்னென்ன நடந்துச்சுன்றத சொல்லுன்னு சொல்லி இவங்களும் நம்ம ரோனன் கிட்ட இருந்து எல்லாத்த பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கிடுவாங்க. இப்ப நம்ம செக்ரெட்க்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வந்திருக்கும். ஆக்சுவலா அந்த கர்ஸ் இருக்குல்ல, அது நம்ம ரோனனோட மைண்ட் ரியல்குள்ள ஒரு மெமரியை பிளே பண்ணிருக்கு. அந்த மெமரியை நம்ம ரோனனே இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அது மட்டும் கிடையாது, அந்த கர்ஸை பிளேஸ் பண்ணது அவரோட அப்பா தான் அப்படின்றது நம்ம செக்ரெட்க்கு தெரிய வந்துருச்சு. அப்போ உடனே நம்ம செக்ரெட்டும் கேட்பாங்க, ஆமா அது உங்க அப்பா தான் அப்படின்றது எப்படி இவ்வளவு கன்ஃபார்மா சொல்ற, அதுதான் யாருன்றது உனக்கு தெரியாதுன்னு சொன்னியே கேட்கும் போது, கரெக்ட் அது யாருன்றது எனக்கு தெரியாது, ஆனா என்னோட அம்மாவும் அக்காவும் என்ன சொன்னாங்க அப்படின்றத என்னால ஓரளவு கேட்க முடிஞ்சுச்சு.
அதே மாதிரி அந்த உருவம் இருக்குல்ல, அதாவது அவங்க அப்பா இவங்க ரெண்டு பேரையும் மயக்கமாக செஞ்சுட்டு நம்ம ரோனன் மேல அந்த கர்ஸை பிளேஸ் பண்ணும்போது அவரோட அந்த முகத்துல இருந்த அந்த எக்ஸ்பிரஷன் அது ஒரு மாதிரி கோவமோ இல்ல வேற ஏதோ ஒரு எக்ஸ்பிரஷன்லாம் கிடையாது, ஒரு வருத்தம். அவருக்கு இது எல்லாத்தையும் பண்றோமே, என்னோட குடும்பத்து மேலே இதெல்லாம் பண்றோமே அப்படின்ற அந்த வருத்தம். அந்த வருத்தத்தை நம்ம ஹீரோவால ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. அதாவது அந்த கவலையை அவனாலேயுமே ஃபீல் பண்ண முடியுது. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம ரோனன் இருந்ததை விட ரொம்ப ரொம்ப கோவமா இருந்தான். மேபி அதை பத்தி யோசிச்சு பார்க்கும்போது இப்ப அது அந்த ஆளையோட கவலையா இருக்கணும், அவரோட ஃபீலிங்ஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனுக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த கவலை அது அவனுக்கு ஒரு ஃபாரின் மாதிரி தெரியல, அதாவது வெளியில இருந்து அந்த கவலை வர மாதிரி அவனுக்கு தெரியல, வெளில இருக்கிற ஒருத்தவங்களை பாக்குற மாதிரி அவனுக்குள்ளேயே அந்த கவலை இருக்கிற மாதிரி அவனுக்கு தோணுது. சோ அவரோட ஃபீலிங்ஸ் தான் எனக்குள்ளேயே வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ உடனே நம்ம செக்ரெட்டும் அதே மாதிரி உன்னோட பெத்தவங்களை இது வரைக்கும் நீ பார்த்ததே இல்லைன்னு சொன்னதானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமா இது வரைக்கும் நான் அவங்கள பார்த்ததே கிடையாது, சொல்ல போனா எனக்கும் எங்க அக்காவுக்கும் இது வரைக்கும் டவுட்டே வந்தது கிடையாது, என்னோட பெத்தவங்கன்னு ஒருத்தவங்க இருந்த மாதிரி எங்க அக்காவும் மென்ஷன் பண்ணது கிடையாது, நானும் அதை பத்தி யோசிச்சதே கிடையாது, நாங்க ரெண்டு பேரும் தான் சின்ன வயசுல இருந்து வாழ்றோம் அப்படின்ற ஒரு மெமரி மட்டும் தான் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவான். சோ இந்த கர்ஸை பிளேஸ் பண்ணி நம்ம ரோனோட மானா சென்ஸை மட்டும் சீல் பண்ணல, அவனோட எக்ஸிஸ்டன்ஸ் அவனோட மெமரிஸையுமே ஆல்டர் பண்ணியிருக்காங்க. இவங்க அப்பா தான் ஒருவேளை இந்த கர்ஸை பிளேஸ் பண்ணியிருக்காருன்னா அவர் தான் அந்த மெமரிஸை மாத்திருக்கணும்னு நம்ம செக்ரெட் சொல்லுவாங்க. இப்ப இந்த மாதிரி மெமரிஸை மாத்தக்கூடிய மேஜிக்கை யூஸ் பண்றாங்கன்னா அதுக்கு ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால தான் அவங்க அப்பாவோட மெமரிஸ் அந்த கர்ஸ்ல வந்து பிளேஸ் ஆயிருக்கு. இப்ப அதை தான் நம்ம ரோனன் பார்த்திருக்கான், அது அவனோட மெமரி கிடையாது, அவங்க அப்பாவோட மெமரி. அதே மாதிரி நம்ம ரோனன் இருக்கான்ல, அவன் ஃபைனலா அந்த கர்ஸை வெட்டுறதுக்கு முன்னாடி, அதாவது அவங்க அப்பாவோட தலையை வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு வித்தியாசமான பவரை யூஸ் பண்ணதா சொல்லியிருப்பான். அது என்ன பவர்னா அதுதான் மானா. சோ இந்த மானாவை நம்ம ரோனனால நார்மலா யூஸ் பண்ண முடியாது. இருந்தும் கூட அவன் அப்ப கடைசியா யூஸ் பண்ணதுக்கான ஒரே ஒரு காரணம் அந்த கர்ஸை உடைக்க போற ஒரு காரணத்தினால, அந்த கர்ஸ் என்னன்றதை அவன் ஐடென்டிஃபை பண்ணதுனால மட்டும்தான் அந்த ஒரு டைம்ல டெம்பரரியா மட்டும் நம்ம ரோனனால மானாவை யூஸ் பண்ண முடிஞ்சிருக்கு. சோ இப்பதான் நம்ம ரோனன் ரியலைஸ் பண்ணுவான், அவனோட கையில இருந்து ரொம்ப நேரமா ஷைன் ஆகிற ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே போய்கிட்டே இருக்கும். இது எல்லாமே மானா அப்படின்றத இப்பதான் ரியலைஸ் பண்ணியிருப்பான். இதே ஒரு பவரை தான் நம்ம செக்ரட்டோட உடம்புல இருந்து நம்ம ரோனன் ஃபீல் பண்ணியிருப்பான். இப்ப நம்ம ரோனனால இதை பார்க்க மட்டும் தான் முடிஞ்சிருக்கு. ஆனா கண்டிப்பா போக போக நம்ம ரோனனால இதை யூஸ் பண்ண முடியும். அது எப்ப தெரியுமா? கரெக்டா நம்ம ரோனன் அவனோட அந்த 10 கர்ஸ்ல மிச்சம் இருக்கிற 9ல 2 கர்ஸ் அவன் காலி பண்ணிட்டானா அப்ப அவனால யூஸ் பண்ண முடியும். ஏன்னா 10ல ஒட்டே ஒண்ணு மட்டும் தான் உடைச்சிருக்கோம், மிச்சம் 9 கர்ஸ் இருக்குல்ல, அதுல இன்னும் 2 ரிமூவ் பண்ணாதான் நம்ம ரோனனால மானாவே யூஸ் பண்ண முடியும். ஆனா அதுக்கு கண்டிப்பா டைம் ஆகும். அதே மாதிரி நம்ம செக்யூரிட்டியுமே அதுக்கு நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியதா இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால இப்போதைக்கு நீ போயிட்டு வா, கண்டிப்பா நான் எல்லா ப்ரிப்பரேஷனையும் பண்ணி முடிச்ச உடனே உன்னை திருப்பி கூப்பிடுறேன். ஏன்னா இப்ப சூரியன் உதயமாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. பார்த்தா டக்குன்னு பார்த்தா அந்த செக்யூரிட்டி இருக்காங்கல்ல, திரும்பி பழைய மாதிரி எங்க மாறிடுவாங்க. இவங்க என்ன திருப்பி எங்க மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிப்பான். அப்போ உடனே அவங்கள பார்த்து, ஒருவேளை நீங்க நாள் கணக்கை பொறுத்து மாறுவீங்களோ, நைட்டு நேரம் வந்து ஒரு மாதிரி வயசான மாதிரி, காலைல தோற்றம் இந்த மாதிரி அப்படின்னு மாறுமோ அப்படின்னு கேட்கும் போது, உன்னோட பாடி மாதிரியே என்னோட பாடியும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டானது, சோ என்னால் அதை பத்தி எல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. சரி சரி அப்ப நான் கிளம்புறேன்னு சொல்லும் போது அப்ப நம்ம ரோனன் கிட்ட ஃபைனலா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுவாங்க. என்னதான் நம்ம ரோனனுக்கு நிறைய மெமரிஸ், அவனுக்கு இது வரைக்கும் இல்லாத மெமரிஸ்லாம் தெரிய வந்திருந்தாலும், அவங்க அப்பா தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிய வந்திருந்தாலும் நம்ம ரோனன் ஸ்ட்ராங்கா இருக்கணும், அவன் இதை ஃபேஸ் பண்ண கத்துக்கணும். சோ பாஸ்ட பத்தி யோசிக்காம ஃபியூச்சரை பத்தி யோசி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
இப்ப நம்ம ரோனன் சொல்லுவான், ஃபியூச்சர்லயும் நான் உங்களை நம்பி இருப்பேன், இந்த எல்லா கர்ஸையும் நம்மளால கண்டிப்பா உடச்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். இப்ப அதே நேரத்துல அந்த கிராண்ட் கார்படோக்கியோட பேஸ்மெண்ட்ல நம்ம ஒரு பெரிய ராக் ஜெயிண்ட கூட பார்த்திருந்தோம்ல, நம்ம ரோனன் கூட ஏற்கனவே தாக்குச்சுல. இப்ப அந்த ராக் ஜெயிண்ட பாக்குறதுக்காக ஒருத்தர் அந்த இடத்துக்கு வந்திருப்பாரு. அவரு இங்க நடந்த பிரச்சனை எல்லாத்த பத்தியுமே கேட்டிருப்பாரு. கேட்ட உடனே அவருக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இவ்வளோத்தையும் இவ்வளோ பிரச்சனையும் முக்காவாசி சமாளிச்சது ஒரு நாபிரோஸ் மாதிரியான ஒரு பெரிய இன்ஸ்ட்ரக்டர் கிடையாது, வெறும் ஒரு ஸ்டூடெண்ட், அதுவும் புதுசா சேர்ந்த ஒரு ஸ்டூடெண்ட். அவனால இவ்வளோத்தையும் பண்ணியிருக்க முடியுமா, யார் அவன் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அந்த நேரத்தில் அவரை பாக்குறதுக்காக அவரோட அசிஸ்டன்ட் ஒருத்தன் வருவான். இவனோட பேரு டோலன். இப்ப இவன் வந்துட்டு இங்க இருக்கிற ரிப்போர்ட் பத்தி எல்லாத்த பத்தி சொல்லிடுவான். கிராண்ட் கார்படோக்கியில என்னெல்லாம் ரெக்கவர் ஆகுது எல்லாத்த பத்தி சொல்லிடுவான். அதே மாதிரி இந்த கிராண்ட் கார்படோக்கியில இந்த நடந்த சம்பவங்கள்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்துக்கும் காரணமானது யாரு அப்படின்றத பத்தின எந்த விதமான அடிஷனல் இன்ஃபர்மேஷனும் இவங்களுக்கு கிடைக்கல. ஏற்கனவே இருக்கிற இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தின அந்த ஃபிலினோட ஸ்டூடெண்ட் யாருன்றதையும் இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா, நீங்க அவரை பார்க்க விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த டோலன் கேட்பான். சோ இவர் யார் அப்படின்னா இவர் தான் ஜோசப் சினிவன் டி கிரான்சியா. இப்ப இருக்கிற கிரான்சியா ஃபேமிலியோட டியூக். அதே மாதிரி அந்த ஃபேமிலியோட பேட்ரியாக்கும் இவர் தான். இவர் தான் ஸ்கிலஃபினோட அப்பா. சோ இவர் உடனே சரி அவனை பாக்குறது நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப அந்த நேரத்துல டக்குனு அந்த ராக் ஜெயிண்ட் இருக்குல்ல, அது உடனே ஆக்டிவ் ஆகி டக்குனு அந்த டியூக்கை மொத்தமா அடிக்கிறதுக்காக வந்துரும். அதை பார்த்த உடனே அந்த டோலனும், சார் நீங்க இங்க இருந்து கொஞ்சம் விலகி போனீங்கன்னா நாங்க நைட் ஆர்டரை கூட்டிட்டு வந்து இதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவானா. அப்போ உடனே அவர் சொல்லுவாரு, இரு இரு, எதுக்கு நைட் ஆர்டர்லாம் கூட்டிட்டு வர, நிறைய பேர் இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும், நம்ம இப்ப கொஞ்சம் அவசரமா போகணும்ல, அந்த ஒரு காரணத்தினால இதை நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு தன்னோட ஸ்குவாடை வெளில எடுத்து நிறைய ஸ்லாஷ், ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லாஷ் பண்ண உடனே அதோட கை காணாம போயிடும். அடுத்து ஒரு ரெண்டு ஸ்லாஷ் தான் பண்ண உடனே அதை பீஸ் பீஸா வெட்டிடுவாரு. நம்ம ரோனன் இதோட கையை வச்சு அடிச்சதுக்கே அவனுக்கு அவ்வளோ டேமேஜ். ஆனா இவரு அதை இப்படி பார்த்து ஒரு ரெண்டு ஸ்லாஷ் தான் பண்ணாரு, அதை மொத்தமா காலி பண்ணிட்டாரு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஆள் தான் இவரும். இப்ப இவரு உடனே சரி நம்ம கிளம்பலாமா, போயிட்டு நம்மளும் தெரிஞ்சுக்கிறோம் அந்த ஸ்டூடெண்ட் யாருன்றத, இந்த கிராண்ட் கார்படோக்கியோட அந்த யங் ஹீரோவை போய் மீட் பண்ணுவோம், ரோனன் தானே அவனோட பேரு, சரி வா பார்க்க போலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புவாரு. இப்ப இவரு நம்ம ரோனனை பாக்குறதுக்காக வந்துகிட்டு இருக்காரு. ஆக்சுவலா இப்ப நம்ம ரோனன் மேல அந்த கர்ஸை பிளேஸ் பண்ணது அவங்க அப்பா தான்ன்றது தெரிய வந்திருக்கு. ஆனா எந்த ஒரு காரணத்துக்காக நம்ம ரோனனோட அந்த மானா சென்ஸை சீல் பண்ணுன்றது இன்னும் தெரிய வரல. அவங்க அப்பா இந்த அகாயுட்டேஸை நம்ம ரோனனால வெட்ட முடிஞ்சது, நம்ம ரோனனோட மானா சென்ஸை சீல் பண்ணுது, இது எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன உண்மை இருக்கு அப்படின்றத நம்ம போக போக தெரிஞ்சுக்க போறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் செரோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.